கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இறுதிக்கிரியைகளுக்காக திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படவுள்ள சம்பந்தனின் பூதவுடல். தொடரும் முறுகல், மேலும் 25 இந்திய கடத்தொழிலாளர்கள் கைது. சம்பந்தனின் மறைவுக்கு மஹிந்த உள்ளிட்ட அரசியல் பிரதிநிதிகள் இரங்கல். நல்ல செய்தி என்று ஜனாதிபதி கூறிய பொய், இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணி விசனம். கரைபடியாதவராக காட்டுவதற்கு முயற்சிக்கும் நாமல். நாட்டில் தீவிரமாக பரவும் நோய், சுகாதார அமைச்சின் அதிரடி நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். உடல்நலக்குறைவு காரணமாக நேற்றிரவு உயிரிழந்த தமிழரசு கட்சியின் மூத்த பெரும் தலைவர் சம்பந்தனின் உடல் இறுதிக்கிரியைக்காக சொந்த ஊரான திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படவுள்ளது. அன்னாரின் உடல் கொழும்பில் மலர் சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் நாடாளுமன்றத்திலும் ஒரு நாள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். அதன் பின்னர் சம்பந்தனின் உடல் திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்படும். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜவரோதயம் சம்பந்தன் நேற்று இரவு 11 மணியளவில் காலமானார். அவர் உடல்நலக்குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்தார். இலங்கையில் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த மூத்த தமிழ் தலைவரான ரா. சம்பந்தன் 91 வயதில் உயிர் நீத்தார். 1977 முதல் 1983 வரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அவர் பின்னர் 2001 முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். 2015 செப்டம்பர் 3 முதல் 2018 டிசம்பர் 18 வரை இலங்கையின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் அவர் பதவி வகித்தார். இந்த நிலையில் அன்னாரின் பூதவுடல் அஞ்சலிக்காக கொழும்பு மலர் சாலையில் வைக்கப்பட்டு அதன் பின்னர் இறுதிக்கிரியைக்காக அவரின் சொந்த ஊரான திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை சேர்ந்த கடத்தொழிலாளர்கள் தொடர்ந்தும் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் 10 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை 25 இந்திய கடத்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி கடந்த ஜனவரி முதல் இன்று வரை 32 படகுகளுடன் 238 கடத்தொழிலாளர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக எல்லை தாண்டி கடத்தொழிலில் ஈடுபடுவதற்காகவே இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று இலங்கை கடற்படை கூறியுள்ளது. அத்துடன் தனது கடல் எல்லையை பாதுகாப்பதில் உறுதியாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று கைது செய்யப்பட்ட இந்திய கடத்தொழிலாளர்களிடம் இலங்கை கடற்படை விசாரணை நடத்தி வருகின்றது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சம்பந்தனின் மறைவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட அரச தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உடல்நலக்குறைவால் தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் நேற்றிரவு தனது 91வது வயதில் காலமானார். இந்த நிலையில் சம்பந்தனின் மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்திற்கு ஒரு இழப்பு என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சம்பந்தன் எனது பழைய நண்பர். நாங்கள் பல நாட்கள் பல்வேறு விடயங்களை குறித்து கலந்துரையாடியுள்ளோம். அவரது மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்திற்கு ஒரு இழப்பாகும். இந்த நிலையில் அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு ஆறுதலை கூற விரும்புகின்றேன் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை சம்பந்தனின் இழப்பு பெரிதும் உணரப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவும் தெரிவித்துள்ளார். அவர் தனது இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக ரா. சம்பந்தனின் மூத்த அரசியல்வாதி எனவும் சரத் பொன்சேகா தனது இரங்கல் செய்தியில் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இதனிடையே இறுதிக்கிரியைகள் தொடர்பான விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் MA. சுமந்திரனும் தெரிவித்துள்ளார். அவ்வாறாயினும் அவரின் பூதவுடல் அஞ்சலிக்காக கொழும்பில் மலர் சாலையில் வைக்கப்பட்டு அதன் பின்னர் நாடாளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. மேலும் அன்னாரின் பூதவுடல் இறுதிக்கிரியைக்காக அவரின் சொந்த ஊரான திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் ராஜபக்சவும் சீமெந்து கற்களுக்காக வெளிநாட்டு கடன் பெற்று அந்த கற்களிலிருந்து கமிஷன் பெற்றதாக இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் சாமர பெரேரா தெரிவித்துள்ளார். ஹட்டனில் உள்ள தனியார் நிகழ்வு மண்டபத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த நாட்டில் தரகர் குடும்பமே உள்ளது. நல்ல செய்தி என்று ரணில் விக்ரமசிங்க கூறிய பொய் அனைவருக்கும் தெரியும். நாம் கடனை அடைக்கக்கூடிய நாடா? மக்கள் ஆணை இல்லாத ரணில் விக்ரமசிங்க கடனை அடைக்க முடியுமா என்று பார்க்காமல் அவர் எவ்வாறு சர்வாதிகார முடிவை எடுக்க முடியும்? ரணில் விக்ரமசிங்கவும் ராஜபக்சவும் யாருக்காக இவ்வளவு கடன் வாங்கினார்கள்? நமக்காகவா? பெரும்பாலான கடன்கள் சிமெண்ட் கற்களுக்குத்தான். அவர்களிடம் கமிஷன் பெற்றார்கள். அந்த பணத்தை வெளிநாட்டு வங்கிகளில் போட்டு அவர்கள் பயனடைகின்றார்கள். நாம் தான் பாதிக்கப்பட்டுள்ளோம். இறுதியில் நாமே கடன் அடைக்க வேண்டும். நாட்டு மக்களிடம் அதிக வரி அறவிடுவதற்கு அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயர்த்தி மக்களை வாழ முடியாத சூழ்நிலைக்கு தள்ளியுள்ளனர் என அவர் ஆவேசமாக கூறியுள்ளார். தனக்கும் மொட்டு கட்சிக்கும் தொடர்பு இல்லை என தன்னை ஒரு கரைபடியாதவராக காட்டுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முயற்சிகளை முன்னெடுப்பதாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை மட்டக்களப்பு அமெரிக்க மிசன் மண்டபத்தில் நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மாவட்ட குழு கூட்டத்தில் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இராணுவ புலனாய்வு துறையினருடன் செயற்பட்டவர்கள் அவர்கள் செய்த பிழையான செயல்பாடுகளை சொல்வதற்கு தயாராக உள்ளதாக கூறியுள்ள நிலையிலும் இதுவரையில் அது தொடர்பில் விசாரணைகள் செய்யப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிள்ளையானிடம் ஜேவிபியினர் ஆயுதம் கேட்கின்றார்கள் என்றால் சமையலறையில் வெங்காயம் வெட்டி கொண்டிருந்தவரிடம் கத்தியதனையும் கேட்கின்றார்களோ தெரியாது எனவும் சாடியுள்ளார். நாட்டில் எலிக்காய்ச்சல் நோய் பரவும் ஆபத்தான மண்டலங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள 17 நிர்வாக மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் மற்றும் வீடுகளுக்கு சென்று தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று முதல் சுகாதார அமைச்சினால் கிட்டத்தட்ட 1200 சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் 3500 குடும்ப சுகாதார செவிலியர்கள் பணியில் அமர்த்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் நாடு முழுவதும் சுமார் 5000 எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச மருத்துவமனைகளில் வழங்கப்படும் இலவச மருந்தை உட்கொள்ளாத எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட 100 நோயாளிகள் ஆண்டுதோறும் இறக்கின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் குருநாகலில், கேகாலை, ரத்தினபுரி, மாத்தறை, களுத்துறை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களில் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களில் அதிகமானோர் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.